அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் விவகாரத்தில் பத்திரிகையாளர்களின் பணியை நீதிமன்றம் வெகுவாக பாராட்டியிருக்கிறது என்றும், ஆனால் தங்களை குற்றவாளியாக்கும் நோக்கத்தோடு செயல்படுவதாக சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் மீது பத்திரிகையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் முன்பு நடைபெற்ற பத்திரிகையாளர்களின் ஆவேச ஆர்ப்பாட்டத்தின் போது பலர் போலீசார் மீது புகார்களை சரமாரியாக தெரிவித்தனர்.
காலத்துல இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இவங்களே சொல்றாங்க டிஜிட்டல் அரெஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. யாராவது தெரியாத நபரிடமிருந்து உங்ககிட்ட மெசேஜ் வந்துச்சுன்னா, இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க தான் சொல்றாங்க. அதே காவல்துறை தான் சொல்லுது. ஆனா அதே காவல்துறை அன்னோன் நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப் மூலமாக ஒரு சம்மனை அனுப்பி வாங்க நீங்க உங்கள்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
மைக் நல்லா போட முடியாது, ரெக்கார்ட் பண்ணணும்.
பட் இருந்த போதும் இந்த வழக்கினுடைய தன்மையை நாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றோம். பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுல ரொம்ப உறுதியாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சென்னை உயர்நீதிமன்றம் இதை சுட்டி காட்டி இருக்கின்றது. பத்திரிகையாளர்கள் இல்லை என்றால் இந்த விஷயம் வெளியிலேயே வந்திருக்காது அப்படின்றத சென்னை உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கிறது. அதை நான் இந்த இடத்துல மறுபடியும் சுட்டி காட்ட விரும்புறேன். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சட்டத்தை மதித்து நாம நேர்ல போய் ஆஜராகணும்.
இல்லை, மைக் வச்சுங்க பைட்டு போடும்போது எடுத்துக்கணும்.
ஆனா அப்படியாக ஆஜரான பத்திரிகையாளரிடம் எஸ்ஐடி நடந்து கொண்ட விதம் அப்படின்றது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எல்லாமுமே சட்டத்துக்கு புறம்பாக நடந்திருக்கு. போய் உள்ள போய் நுழையக்கூடியவங்கள்ட்ட உங்க மொபைல் போனை வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட விசாரணை நடத்தி நாங்க திருப்பி மொபைல் போனை கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்ன அவங்க விசாரணை நடத்தி முடிஞ்சு வெளியில வந்ததுக்கு பிறகுதான் அவங்க நம்முடைய போன் போனை சீஸ் பண்ணிருக்காங்கன்ற தகவலே நம்ம கிட்ட சொல்றாங்க. அப்பனா எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் வெளியில வந்து மொபைலை யூஸ் பண்ணுவேன்ற எண்ணத்தோட தான் நான் பேசிட்டு வெளியில வந்தேன். ஆனா உள்ள போய் பேசும் பொழுது உள்ள போய் அவங்ககிட்ட விசாரணைன்னு நம்ம கிட்ட அவங்க எழுப்பிய கேள்வி ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம்.
நீங்க யாரு, உங்களுடைய மனைவி பேர் என்ன, உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, நீங்க அந்த எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணி எவ்வளவு பணத்துக்கு வித்தீங்க, உங்க மனைவிக்கு எவ்வளவு நகை இருக்கு, உங்களுக்கு மொத்த சொத்து மதிப்பு என்ன, இந்த மாதிரி இந்த வழக்குக்கும் தொடர்பு இல்லாத கேள்வி, பத்திரிகையாளர்களை கேவலப்படுத்தக்கூடிய வகையிலான கேள்விகள். அப்புறம் இந்த போர்ட்டல் இருக்குல்ல, இந்த எஃப்ஐஆர் நம்ம டவுன்லோட் பண்ணக்கூடிய போர்ட்டல், அந்த போர்ட்டல்ல உங்களுக்கு என்ன வேலைன்னு ஒரு கிரைம் ரிப்போர்ட்டர் பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. இவங்களா காவல்துறையா? காவல்துறைக்கு தெரியாத அந்த போர்ட்டல்ல வந்து கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் எதற்காக அந்த போர்ட்டலை பயன்படுத்துறாங்க, எதற்காக எஃப்ஐஆர் எப்படியாக மாறி இருக்கு? நம்முடைய உடலினுடைய ஒரு அங்கமாக மாறி, இதயம் போல மூளை போல இன்னைக்கு உடலோட ஒரு அங்கமாக நம்முடைய மொபைல் மாறி இருக்கு. அந்த மொபைல் இல்லாம இன்னைக்கு ஒரு மனிதனால் இயங்க முடியாது அப்படின்ற அளவுக்கு மாறி. கடையில போய் ஒரு பொருள் கூட வாங்க முடியாது. யார்கிட்ட நீ யார் காசு காசு எல்லாமே ஜிபே தான், எல்லாமே ஆன்லைன் தான், எல்லாமே ஆன்லைனா மாறி இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த மொபைலை நம்ம கிட்ட இருந்து, அதுவும் நம்முடைய முன்னறிவிப்பு இல்லாம சட்டத்துக்கு புறம்பாக, அதுல நான் மொபைல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லலாம், அதை பயன்படுத்தி தான் அடுத்த நாள் எனக்கு ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்.
இந்த விசாரணைக்கு முதல் மூன்று நபர்கள் போயிருக்கும் போது அவங்களுடைய நடத்தின விதமே வந்து ஒரு தீவிரவாதிகள் போல அவங்களை போல நடத்தியிருக்கிறாங்க. அடுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த சட்ட முறைப்படியான அழைப்புதல் முதல்ல இருந்து விசாரணை முறைகள் வரைக்கும், அவங்கள்ட்ட பறிமுதல் பண்ணப்பட்ட செல்போன்கள் வரைக்கும் எதுவுமே வந்து சட்டவிரோதமா நடந்திருக்கு. இந்த சட்டவிரோதத்துக்கு எஸ்ஐடி தான் முழுக்க முழுக்க காரணமா இருந்திருக்காங்க. அடுத்து நீதிமன்றம் இதுல ஒரு ஒரு இதுல சொல்ல போனா முழுக்க முழுக்க பத்திரிகையாளர்களை வந்து ஒரு இந்த வழக்கினுடைய திசையை திருப்பி பத்திரிகையாளர் குற்றவாளிகள் போல காட்ட ஒரு முயற்சி நடக்குது மாதிரி எங்களுக்கு தோணுது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த வழக்கு இப்ப வந்து முழுமையா அடிபட்டு போயிடுச்சு. இப்போ பத்திரிகையாளர்கள் நோக்கி விசாரணை திருப்பி இருக்கு. உண்மையான நோக்கம் மறைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு இந்த விசாரணை குழு தான் முழுக்க முழுக்க காரணமா இருந்திருக்கிறாங்க. இவங்க இந்த வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, போலீஸ் அதிகாரிகளை பத்தி குற்றச்சாட்டு சொல்றாங்க உயர்நீதிமன்ற விசாரணையில. அதுக்கப்புறம் விசாரணை முறை தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கிறாங்க. பத்திரிகையாளருடைய முயற்சிகளை ஹைகோர்ட் பாராட்டி இருக்கு. இதை எதிர்த்து தான் வந்து போலீஸ் வந்து உச்ச நீதிமன்றம் போறாங்க. உச்ச நீதிமன்றத்துல போலீஸ் அதிகாரிகளை கண்டிச்சதை வந்து அதுக்கு ஸ்டே கொடுத்திருக்கிறாங்க. விசாரணை முறைகளுக்கு ஸ்டே கொடுத்திருக்காங்க. இதுல ரெண்டு விசாரணை முறைகளுக்கு ஸ்டே கொடுத்தது போக பத்திரிகையாளர்களை பத்தி எங்கேயும் தவறுதலா சொல்லல, ஹைகோர்ட் சொன்னது அப்படியே அக்செப்ட் பண்ணிருக்கிறாங்க. ஆனா சிபிஐ இந்த விசாரணை சிறப்பு விசாரணை குழு முழுக்க முழுக்க பத்திரிகையாளர்களை நோக்கி தான் தங்களுடைய விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்து இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் நடக்குது. இருபத்தி நாலாம் தேதி போலீஸ் வந்து அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில ஒரு அரசியல்வாதி ட்வீட் போடுறாரு.
அதுக்கப்புறம் தான் வெளியில தெரியுது. இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த எஃப்ஐஆர் விவகாரங்கள் வெளியில வருது. இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த அரசியல்வாதிக்கு எப்படி தகவல் தெரிஞ்சது? யாருக்குமே தெரியாத தகவல் எப்படி தெரிஞ்சது? இதுக்கு முழுக்க முழுக்க நிக்கு தான் காரணம். என்ஐ என்ஐசி தான் அவங்க தான் காரணம். அவங்க தான் வந்து போர்ட்டல்ல போடுறாங்க. நம்ம போலீஸுடைய சர்வீஸ் அங்கதான் இருக்கிறாங்க. அதனால பணம் கட்டி தான் இவங்க பண்றாங்க. இதுக்கு என்ஐசி எது வரைக்கும் எந்த விசாரணையும் நடத்தல. இவங்க வெளியானதுக்கு காரணத்தை குறித்து கேட்கும் போது விசாரிக்க ஹைகோர்ட் தான் விசாரிக்க சொல்றாங்க. அதுக்கு என்ஐசி பத்தி ஒரு அதிகாரிகள் கூட இவங்க விசாரணை நடத்தல. அது வந்து ஒரு சின்ன தவறுன்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஆனா இவங்க பதினாலு பேர் ஓடிபி போட்டு எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஓடிபி போட்ட எடுத்த தகவலை கொடுத்ததே நிக்கு தான் கொடுக்குறாங்க. அந்த நிக்கு கொடுக்கும் போது எங்களுடைய நிக்கினுடைய விசாரணையே எங்களுக்கு தப்பா தோணுது. ஏன் அந்த நிக்கில் உள்ள அதிகாரிகள் இது வெளியாகிறதுக்கு காரணமா இருக்கக்கூடாது, அரசியல்வாதிக்கு கொடுத்துருக்க கூடாது, அவர் ஏன் முத நாளே ட்ரிப் போடக்கூடாது? அடுத்த நாள் இன்றைக்கு வரைக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல்வாதி சொல்றாரு, என்னுடைய ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆவணங்கள் இருக்குன்னா ஒரு அரசியல்வாதிகிட்டயோ ஒரு தனிநபர் ஒரு பொது நபர்கிட்ட ஒரு டாக்குமெண்டோ ஒரு வழக்கு தொடர்பான எந்த ஆவணம் இருந்தாலும் அந்த ஆவணத்தை விசாரணை அதிகாரிகிட்ட கொடுக்கணும்னு சொல்லி சட்டத்துல சொல்லுது. ஆனா அவர் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. லீக் பண்ணதும் அவர் தான் பண்றாரு. ஏன் விசாரணை அவரை நோக்கி போகாம ஒரு பொது நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் நோக்கி விசாரணை தொடங்குது? அடுத்து இந்த பிஎன்எஸ் சட்டத்துல ஓடிபி போட்டு எடுத்தது தப்புன்னு எங்கேயுமே சொல்லல. ஓடி போட்டு தப்புன்னு எந்த இதுல சொல்லவே இல்லை. அப்படின்னு இருக்கும்போது ஏன் வந்து பத்திரிகையாளர் நோக்கி விசாரணை இருக்குது அப்படின்னு எல்லா
போனை வந்து இது வந்து எஸ்ஐடி எங்களுக்கு தெரியாது, எங்க கட்டுப்பாட்டுல இல்ல, நாங்க அவங்க கேட்டா என்ன பண்றது அப்படின்னு கேட்கிற ஒரு சில நண்பர்களும் கூட அவங்க கொடுத்த அந்த மொபைலை கொடுக்கும் போது அவங்களுக்கு மறைமுக மிரட்டல்கள்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, அந்த ஒரு ரிப்போர்ட்டர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், அவங்க மாதிரி உங்களையும் எஃப்ஐஆர்ல சேர்த்து நாங்க வீட்டுக்கு வந்து வீடு முழுக்க சர்ச் பண்ணி எங்களுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள். இது மாதிரியான ஒரு, அதாவது எப்படின்னா, எங்க அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கர வானளாவிய அதிகாரம் கிடைச்ச மாதிரி அவங்க நிறைய விஷயங்களை வெளியில பேசுறது வந்து எப்படி இருக்குன்னா, வெளிப்படையா பத்திரிகையாளர்களை மிரட்டக்கூடிய ஒரு தொனி இருக்கிறது தெளிவா தெரியுது. இன்னொன்னு, நான் என்ன நான் வந்து ஒரு கிரைம் ரிப்போர்ட்டரா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்துல எலெக்ஷன் வரப்போகுது. இந்த சமயத்துல ஏதாவது பத்திரிகையாளர்களை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல், அப்படி ஒருவேளை அந்த அதுக்கான ஒரு முன்னெடுப்பா அப்படின்னு ஒரு சந்தேகத்தையும் இது ஏற்படுத்துது.
செல்போனை நீங்க புடுங்கிட்டீங்க, ஒரு கிரைம் ரிப்போர்ட்டர், முக்கியமான கிரைம் ரிப்போர்ட்டர் கிட்ட இருந்து ஒரு செல்போனை புடுங்கிட்டீங்க. அவரோட கான்டாக்ட் யாரு, அவரோட சோர்ஸ் யாரு, அவருக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வந்தது? அந்த ஒரு போலீஸ் அதிகாரியா இருப்பாரு, அவர் ஒரு வாய்ஸ் மெயில் அனுப்பியிருப்பாரு. அந்த வாய்ஸ் மெயில் அந்த செல்போன்ல தானே இருக்கும். அது எப்படி ரைட்டு? அவருடைய பிரைவசியை நீங்க எப்படி கடப்பீங்க?
இது எல்லாமே வந்து பல நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். கள்ளக்குறிச்சியில நான் ஸ்ரீமதியுடைய கலவர விஷயத்தையும் என்னை விசாரிச்சாங்க. கள்ளக்குறிச்சி சாராய சாவு பத்தி நான் எழுதுனதுக்காக என்னை விசாரிச்சாங்க. நான் இந்த சம்பவத்துக்குள்ள நான் இல்லை, அதனால என்னை விசாரிக்கல. இது வந்து அன்னைக்கு எனக்கு நடந்தது, இன்னைக்கு எல்லாருக்குமா நடக்குது.
கழகம் பிறந்தாதான் வழி பிறக்குன்றதுல நான் ரொம்ப நம்பிக்கை உள்ளவன். இப்ப என்னுடைய சின்ன அனுபவத்தை சொல்லிட்டு நான் முடிகிறேன். எனக்கு ஒரு சம்மன் வந்து ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய நிறுவனத்துல நான் ஒரு பொறுப்புல இருக்கேன். என்னன்னு கேட்டா, சென்னை சிட்டில ஒரு ஐபிஎஸ் அதிகாரிய வழிமறிச்சு வழிப்பறி கொள்ளையர்க அவருடைய செயின், அவர் கூட வந்த ஒரு பெண்ணுடைய செயின் எல்லாத்தையும் பறிச்சுட்டு அவர் ஓட விட்டாங்க. இது வந்து நான் செய்தி பண்றேன். ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல அந்த லிமிட்டுடைய இன்ஸ்பெக்டர் எனக்கு சம்மன் அனுப்பி, உங்ககிட்ட இருக்கிற ஆவணத்தோட நேரா வந்து என்ன பாருங்க காலையில பதினோரு மணிக்குள்ள அப்படின்னு. நானும் கோர்ட்லாம் போல, அங்கேயே உட்காந்து டைப் பண்ணி இந்த அனுப்புனீங்கல்ல, இதை வந்து கோர்ட்டுக்கு அனுப்புங்க, நான் கோர்ட்ல வந்து ஆஜராகிறேன், உங்களுக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. பாத்துங்க, இதே விஷயத்த நம்ம பத்திரிகையாளர்கள் வந்து என்ன ஆனாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்க கூடாது. கழகம் பிறந்தா வழி பிறக்குமா? என்ன பண்ணுவீங்க? அராஜகம் பண்ணி கையை பிடிச்சி வலிப்பீங்க, முறுக்குவீங்க, உடைப்பீங்க, பண்ணுங்க. சட்டம் ஒழுங்கா யாரு காப்பாத்துறான்றது உலகத்துக்கு தெரியும். இன்னைக்கு அந்த மாணவி விஷயத்துல நூற்றுக்கு நூறு நம்ம பத்திரிகையாளர் வந்து யோகியனா நடந்திருக்காங்க. பேரை குறிப்பிடல, அடையாளத்தை குறிப்பிடல. கிரைம் ரிப்போர்ட்டர் மேக்சிமம் வந்து போக்சோ ஆக்டை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க. பாலிமர் சரவணன் தம்பி பேசும்போது சொன்னான், கிளியரா சொன்னான், நான் என்னென்ன பண்ணிருக்கிறேன்னு சொல்லிட்டு. கோர்ட்டு சொல்லியிருக்கு, செய்தியாளர்கள் வந்து இல்லைன்னா இந்த வழக்கு விசாரணை, இந்த பொண்ணுடைய விஷயம் எதுவுமே வெளியே வந்திருக்காதுன்னு தட்டி கொடுத்துருக்கு கோர்ட்டு. இவங்க குட்டுறாங்க போலீஸ். டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்றேன் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னாரு, அதுல உடன்பாடு இல்லை எனக்கு. இந்த போலீஸ் தேர்தலை முன்னிட்டு ஒன்றாண்டு காலம் செய்தியாளர்களை கையில வச்சுக்கிறாங்க. முடியவே முடியாது நண்பா, வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பென்ஷனுக்கும் அரசு குடியிருப்புக்கும் பஸ் பாஸுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைக்கும் போராடிட்டு இருக்கிற அன்றாட கூலி கஞ்சிக்கு இருக்கிறவங்க. அதனால வீரமும் விவேகமும் வேகமும் சாகர வரைக்கும் இருக்கும். ஆனா ஒன்னும் கவலையே இல்லை, தைரியமான இல்லை. இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடக்கணும். இன்னைக்கு வந்திருக்கிற கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான கூட்டம். ஏன் சொல்றேன்னா, நான் பிரஸ் கிளப்பு, இந்த பத்திரிகையாளர் மன்றம், டிவிஜே, டபிள்யூஜே, உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் எல்லாரும் கலந்துருக்கேன். அந்த கூட்டத்தை விட பல மடங்கு கூட்டமா இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட இருக்க வேகம் வந்து என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் வெளிப்பட்டிருக்குது. அதனால இது வந்து நல்ல திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. எந்த போலீஸுக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டா கை சுத்தம், கவலையே படாதீங்க, பார்ப்போம்.